நட்பு. எம்ஜிஆரும் கலைஞரும் எப்படிப்பட்ட நண்பர்கள். அடே அப்பா, அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அப்பையெல்லாம் இப்படி மொபைல் ஃபோனு டைரக்டாக சட்டமன்றத்தை நிகழ்வை நேரடியாக நம்மெல்லாம் பார்க்க முடியாது. சாயந்தரம் என்ன நடந்துச்சுன்னு மாலை முரசு பேப்பரில் போட்டால் தான் சட்டமன்றத்தில் என்ன நடந்துச்சுன்றதே தெரியும். அப்போ எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர், கலைஞர் எதிர்க்கட்சி தலைவர். அப்போ ஒரு சம்பவம் நடக்குது. அப்போ எம்ஜிஆருடைய அமைச்சரவையில் இருந்த ஒரு அமைச்சர், ஒரு பெண் அமைச்சர், அரசாங்க கார் எடுத்துக்கிட்டு ஒரு தனி நிகழ்ச்சிக்கு போயிட்டாங்க. ஆனால் அன்னைக்கு ஒரு ரூல் இருக்கு, அரசாங்க கார் எடுத்துக்கிட்டு தனிப்பட்ட நிகழ்ச்சிக்கு போகக்கூடாது. உடனே திமுக காரங்கள்லாம், கலைஞருடைய ஆட்சியில் இருந்தவங்கெல்லாம், அந்த கட்சிக்காரங்க அந்த காரை போட்டோ எடுத்து, அமைச்சர் தனிப்பட்ட நிகழ்ச்சிக்கு தன் காரை பயன்படுத்தி விட்டார் அப்படின்னு அந்த போட்டோவை கலைஞர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து, சட்டமன்றத்தில் எம்ஜிஆரை நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு அவர் பதில் சொல்லணும், போங்க தலைவரை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. தலைவர் அந்த போட்டோவை வாங்கிட்டு உள்ளே போயிட்டார். சாயந்தரம் வர்றப்ப எம்ஜிஆர் அவர் சிரிச்சுக்கிட்டே வர்றாங்க. போட்டோ கொடுத்த குரூப்பெல்லாம் என்னடா பஞ்சாயத்து ஆகும்னு நினச்சா ரெண்டு பேரும் ஜோக்கடிச்சு சிரிச்சிட்டு வர்றாங்க, என்னடா நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா கலைஞர் என்ன செஞ்சாருன்னா, அந்த ஃபோட்டோவை எம்ஜிஆர்கிட்ட காமிச்சு, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த அமைச்சர் உண்மையிலே எடுத்துகிட்டு போனாங்களான்னு கூப்பிட்டு விசாரிங்க அப்படின்னோடனே பிடி சரஸ்வதின்ற அமைச்சரை கூப்பிட்டதுக்கு, நான் எடுத்துகிட்டு போகல, எங்கள் அம்மா தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த அம்மா எடுத்துகிட்டு போனதுக்கு அமைச்சருடைய பொறுப்பு இல்லை, அதனால் அவங்கள இந்த பிரச்சனையை நான் சட்டமன்றத்தில் கொண்டு வரலன்னு அந்த ஃபோட்டோவை எம்ஜிஆர்டே கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே வர்றப்ப, அப்போ கலைஞர்கிட்ட பத்திரிக்கைக்காரங்க கேட்குறாங்க என்ன அப்படின்னு. எனக்கும் எம்ஜிஆருக்கும் குடுமிப்பிடி சண்டை நடக்கும் என்று எதிர்பார்த்து வந்தீர்கள். எனக்கும் எம்ஜிஆருக்கும் குடுமிப்பிடி சண்டை நடக்க வாய்ப்பே இல்லை. காரணம், எனக்கும் குடுமி இல்லை, அவருக்கும் குடுமி இல்லை. எம்ஜிஆர் வீட்டில் போய் அந்த தொப்பியை கலட்டினதுல இருந்து அரை மணி நேரம் சிரிச்சுக்கிட்டே இருந்தாராம். தனது எதிர்க்கட்சியில் இருந்த ஒருவர் பேசிய அந்த நகைச்சுவையை நாள் முழுவதும் கேட்டு ரசித்த அந்த எம்ஜிஆருங்கிற நண்பன் கடைசியில் எம்ஜிஆர் இறந்த பொழுது யாருக்குமே அழுகாத அழுகை கலைஞர் எம்ஜிஆர் இறந்த போது அழுதார்னா, அரசியலுக்கு அப்பாற்பட்டு கொள்கைக்கு அப்பாற்பட்டு ஒரு மனிதனை நேசிக்க வைப்பது நட்பு என்ற ஒரு அற்புதமான உன்னதமான உணர்வு தான்.
அதே மாதிரி பெத்த தாய், இந்த அம்மாங்கிற சொல்லுக்கு ஒரு பாட்டு கண்ணதாசன் எழுதியிருப்பாரு. கன்றின் குரலும் கன்னி தமிழும் சொல்லும் வார்த்தை அம்மா அம்மா, கருணை தேடி அலையும் உயிர்கள் உருகும் வார்த்தை அம்மா அம்மா, எந்த மனதில் பாசமுண்டோ அந்த மனமே அம்மா அம்மா, இன்ப கனவை அள்ளித்தரவே இறைவன் என்னை தந்தானம்மா, என் பொன்மணிகள் ஏன் தூங்கவில்லை, செல்ல கிளிகளாம் பள்ளியிலே செவ்வந்தி பூக்களாம் தொட்டிலிலே, என் பொன் கன்றின் குரலும் கன்னி தமிழும் சொல்லும் வார்த்தை அம்மா அம்மா, கருணை அலையும் உயிர்கள் உருகும் வார்த்தை அம்மா அம்மா, எந்த மனதில் பாசம் உண்டோ அந்த மனமே அம்மா அம்மான்னு எழுதினார் கண்ணதாசன். ஒரு ஊர்ல குழந்தை திருவிழாவில் காணா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அழுதுகிட்டு இருக்கு. அறிவிக்கிறாங்க, இங்கே ஒரு பெண் குழந்தை சிவப்பு கலர் கவுனும் பச்சை கலர் ரிப்பனும் அணிந்து மல்லிகைப்பூ வைத்திருக்கக்கூடிய ஒரு 7 வயது பெண் குழந்தை இங்கே காணாமல் போயிருக்கிறது. அதை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள் இங்கே வரவும். அழுது அழுது பார்க்குறாங்க. உடனே அந்த ஊரில் இருக்க ராஜா வர்றார். என்ன பாப்பா, என்ன உங்கள் அம்மாவை காணாமா? ஆமாங்க எங்கள் அம்மா. இங்கடா உங்கள் அம்மா எங்கே போச்சு அப்படின்ட்டு அந்த ஊரில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ ஒவ்வொரு பொண்ணாக கூப்பிட்டு வந்து இது உங்கள் அம்மாவா அப்படின்னு கேட்குறாங்க. இது இல்லை. ஊர்லேயே அழகான ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து இது உங்கள் அம்மாவா? இதுவும் எங்கள் அம்மா இல்லை. ராஜாக்கு என்ன சந்தேகம் வந்துருச்சுன்னா, இதை விட அழகான பொண்ணு நமக்கு தெரியாமல் இந்த ஊரில் யாரா, இதை விட அழகுன்னு சொல்லுது இந்த புள்ள அப்படின்ட்டு. அப்புறம் கடைசியாக ஒரு அம்மா குழந்தைய தேடிட்டு வருது. தலையெல்லாம் விரிச்சு போட்டு பல்லெல்லாம் ஏற்றி இடையில ஓட்ட பல்லு சப்பி போட்ட பணங்கொட்டை மாதிரி அழுக்கு சேலையை கட்டிட்டு ஒரு அம்மா வருது. இதுதான் எங்கள் அம்மா அப்படின்ட்டு ஓகிடி போய் கட்டி பிடிச்சிச்சு. பேரழகிகளை எல்லாம் காண்பித்து இதுதான் உங்க அம்மாவான்னு கேட்டப்ப இது எங்க அம்மா இல்லைன்னு அந்த தாய் தான் அந்த குழந்தைக்கு அவ்வளவு அழகா தெரிஞ்சா. இன்னொரு கதை சொல்லுவாங்க. ஒரு ஊர்ல ஒரு பெரிய பூகம்பம் நடந்துருச்சு. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு சாக்கில் கட்டிக்கிட்டு கிளம்புங்க அப்படின்னு பெண்கள்லாம் வந்து ஆளுக்கு ஒரு மூட்டையை தூக்கிட்டு அப்படியே கிளம்பி போகுதுங்க.
அந்த ஊர் எல்லையில் ஒவ்வொரு மூட்டையாக பிரிக்கிறான் அந்த ஊரோட காவலன். ஒரு மூட்டையில் பார்த்தா வெறும் நகையாக இருக்கு, இன்னொரு மூட்டையில் பார்த்தா வெறும் பத்திரமா இருக்கு ஒரு அம்மா. இன்னொரு மூட்டை ஆடிச்சு, என்னடா மூட்டை அசையுது அப்படின்னு மூட்டையை பிரிச்சா அந்த அம்மாவோட புருஷனை கட்டி தூக்கிட்டு வந்திருக்கு. என்னம்மா அதாவது நகையை தூக்கிட்டு போகுது, பத்திரத்தை தூக்கிட்டு போகுது, இந்த ஆளை போய் தூக்கிட்டு வந்திருக்கே அப்படின்னு அந்த அம்மா சொல்லுச்சு. அவங்கெல்லாம் அதை கொண்டு போவாங்க, செலவழிச்சு வாழ்க்கையில் வறுமைக்கு போயிடுவாங்க. ஆனால் இவர் கூட இருந்தா இது மாதிரி எவ்வளவோ விஷயங்களை எல்லாம் என்னையால் சம்பாதிக்க முடியும், இவர் கூட இருக்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சி எனக்கு வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தன் கணவனை சாக்கில் போட்டு தூக்கிட்டு வந்த மனைவி அப்படிங்கிற இது ஒரு வரலாற்றில் நடந்த ஒரு உண்மை. உறவுகள் இப்படிலாம் இருக்கும். ஆனால் இந்த குரூப் என்ன சொல்லுது, அப்படியா இருக்கு உறவு? ஏயா கேட்குற மனைவியை பற்றி பேசுறதுக்கு யாராவது ஒரு ஆள் கைதட்டினீங்களா? எனக்கு கிடைத்த மனைவி மாதிரி அப்படின்னு. அடையாப்பா ஏப்பா அப்படின்னு. காரணம் என்னன்னா, வெளியில பெரிய அதிகாரியா இருப்பார், வழிநடுக அவருக்கு சல்யூட் அடிப்பாங்க. Deputy inspector general of police. வழிநடுக போலீஸ்காரங்களா ஐயா ஐயா ஐயா. வீட்டில் போய் காலிங் பெல் அடிக்கிறாரு. அவங்க வீட்டுக்காரம்மா கதவை திறந்துட்டு சலிட்டா அடிக்க 10:30 மணிக்கு வர சொன்னேன், என்ன 11:30க்கு வர்ற? யாரு? டிஐஜியை. அவரு அது கொஞ்சம் என்ன லேட்டு, உன்னையெல்லாம் வச்சிருக்காங்க பாரு காவல்துறை அதிகாரியா, கூட இருக்க ஏட்டையாவும் கான்ஸ்டபிளும். ஐயா நிலைமையே இப்படித்தானா வீட்டில்? திரும்பி பார்க்குறாரு டிஐஜி, இன்னும் இங்கே தான் இருக்கீங்களா, போங்கடா அப்படின்னு. சாரி சார், டே வர்றப்ப பேசிட்டு வர்றாங்க, ஐயா நிலைமையே வீட்டில் பத்தியாடா அப்படின்னு. யாராக இருந்தாலும் இதுதான். நான் பெரிய அரசியல்வாதி மேடையில் பேசுகிறேன், வீட்டில் போய் பேச முடியுமா? அதே மாதிரி என் வீட்டில் போய் அன்பார்ந்த மனைவி அவர்களே, எனக்கு பொண்ணு கொடுத்த மாமனார் அவர்களே, மாற்றி மேலது குழந்தைகளை, மாற்றி மேலது பேர பிள்ளைகளை அப்படின்னா, ஏயா தெருவில் கொள்கிற கொலை பத்தான்னு இங்கேயும் வேறையா? உடனே என்ன வீட்டில் முடிவு பண்ணுவாங்கன்னா, ஒரு சால்வையை போத்தி விட்டு பேசாமல் போய் படுத்துருவார் அப்படின்னு. வீட்டில் என்னதான் வெளியில் நம்ம இது பண்ணாலும் வீட்டில் நம்ம ரேட்டே வேற. கலை மாமனின்னு பட்டம் கொடுத்துருக்காங்க, நகைச்சுவை தென்றல்னு பட்டம் கொடுத்துருக்காங்க. என்னைக்காவது என் மனைவி அந்த பட்டத்தை சொல்லி கூப்பிட்டுருக்காங்களா? கலைமாமணி அவர்களே காப்பி குடிக்கிறீங்களா? அதை ஏன் கேட்குறீங்க? கல்யாணம் முடிச்ச புதுசில் தங்கம் காப்பி போட்டு வா தங்கம் அப்படின்னு குடு குடு குடுன்னு ஓடியாரு. ஒரு 15 வருஷம் கழிச்சு, ஏய் காப்பியா குர்ரு, ஆமா உன் முகரைக்கு காப்பி வேற. 15 வருஷம் கழிச்சு, 20 வருஷம் கழிச்சு டீ வெடிக்கடையில் போய் டீ குடிச்சுக்கிட்டு இருப்பார் காலையில். வீட்டில் அடையாப்பா வெளியில ஒருத்தர் டீ குடிக்க வர்றாருன்னா அங்க மேட்ரு முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். வீட்டில் காப்பி வீட்டில் கேட்டு கிடைக்காத ஆள் தான் இந்த டீ கடையில் வந்து காலையில் 6:30க்கு காப்பி குடிக்கிறது. நீங்க அது பூரா விசாரிங்க, என்ன கல்யாணம் முடிச்ச புதுசுல போட்டு கொடுத்தா இப்போ அதெல்லாம் கிடையாதுயா அப்படின்ட்டு. உறவு எங்கேயா மகிழ்ச்சியை தருது அப்படின்னு யாரு? நண்பர்கள்ங்கிற குரூப் கேட்குது. சரி, உறவு அப்படியே தான் இருக்கா? இல்லை. இன்னைக்கு நாகை மாவட்டத்தில் திருக்கடையூர் அப்படிங்கிற ஊரில் போய் பாருங்க, வயசான 80 வயசு தாத்தா 70 வயசு பாட்டிக்கு தாலி கட்டிக்கிட்டு இருக்கார். அந்த தாலியை கொடுக்குறாங்க, கட்டு தாத்தா அப்படின்னா அவர் இப்படியே தாலியை கொண்டுக்கிட்டு ஐயர் கழுத்துக்கிட்ட போறாரு. தாத்தா இங்கே உட்காந்துருக்கு பாட்டி, நீ வாட்டு கண்ணு தெரியாம ஐயர் கழுத்துல போய் கட்ட போற, பிரச்சனை ஆயிர போகுது இந்த அப்படின்ட்டு இப்படியே கண்ணு தெரியாம இப்படி கட்டி விடுறாரு. வெளிநாட்டுக்காரன் ஒருத்தன் வந்து, what is this, old man is getting married to old woman, what nonsense in Tamil Nadu அப்படிங்கிறான். அதுக்கு நம்பால் சொல்றான், this is 60ஆம் கல்யாணம் அப்படிங்கிறான். What is meant by 60ஆம் கல்யாணம்? 60th anniversary, wedding anniversary of the old couple. வெளிநாட்டுக்காரன் கிறுக்கனா இருக்காங்க தமிழ்நாட்டில், 60 வருஷம் ஒரே மனைவியோட எப்புறா அப்படின்னு அவனுங்களுக்கு நம்பவே முடியல அதை. ஏன்னா அவன் தொட்டதுக்கெல்லாம் டைவர்ஸ் பண்ணுவாங்க. புருஷன் கொரட்டை விடுறாங்கிறதுக்காக ஒரு அம்மா டைவர்ஸ் பண்ணது. He is breaking the wind in the night, I don't want to live with this man. கொரட்டை விடுறவனுக்கு கல்யாணம் கிடையாதுன்னா தமிழ்நாட்டில் கொல்லப்பேலு கல்யாணமே ஆகாது. ஆனா 80 வயது வரை ஒரு மனைவியோட வாழ்ந்து அந்த திருமணம் முடிக்கின்ற அந்த மகிழ்ச்சி, அவங்க காலில் விழுந்து எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கி அவங்க கையிலிருந்து குங்குமத்தை வாங்கி தன் தாலி கைத்துல ஒட்டிக்கிட்டு நெத்தியில வச்சுக்கிட்டு வாழ்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த பெரியவர்களுடைய வாழ்த்து நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரும். இந்த பண்பாடு நம்ம நாட்டினுடைய பண்பாடு, உறவு தானே. ஒரு கோயிலில் குங்குமம் கொடுத்தா கூட ஒரு அம்மா வாங்கி இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் வச்சு செவுத்து பக்கம் திரும்பி அந்த தாலி கொடி எடுத்து அந்த குங்குமத்தை அந்த தாலி மேலே அழுத்துது. ஏம்மான்னு கேட்டால் அதில் அவங்க இருக்காங்க, யார் அவங்க வீட்டுக்காரர் இருக்காரான் அதில், அவன் இத்த தண்டி இருக்கான், புளி மூட்டை ராமசாமி மாதிரி. அவன் அந்த மஞ்ச கைத்துல தொங்குறான்னு நம்பி கண்ணுக்குள்ள ஒத்தி வைக்குது. இந்த மகிழ்ச்சியெல்லாம் உறவு தானையா தர முடியும், யார் தர முடியும் அப்படின்னு இவங்க எல்லாம் ரைட்டு. வாழ்க்கையில் உறவினர்களோடையே வாழ்ந்தவர்கள் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கிறார்களா? யோசனை பண்ணி பாருங்க. தந்தை பெரியார் என்ற தாத்தா இன்னைக்கு லியோனி இந்த இடத்துல பேசிட்டு இருக்கேன்னா பகுத்தறிவையும் தன்மானத்தையும் சுயமரியாதையும் மேடைதோறும் முழக்கம் செய்த தந்தை பெரியார். அவர் இல்லாட்டி லியோனி இந்த மேடையில இல்லை.
காரணம் என்னன்னா, அப்படிப்பட்ட தந்தை பெரியார் எவ்வளவு வேதனைகள், ஏச்சு பேச்சு. அவருக்கு நேர் எதிரான கொள்கை உடையவர் சர் ராஜகோபால் ஆச்சாரியார், ராஜாஜி. பெரியார் வந்து ராமருடைய சிலைக்கு அவர் அவமரியாதை செஞ்சாருன்னா இவர் ராமர் பூஜை நடத்துவார். ரெண்டு பேரும் கொள்கையில் எதிரெதிர் துருவங்களாக இருந்தவர்கள். ஆனால் அந்த ராஜாஜி இறந்தப்ப தன் மனைவி இறந்த போது கூட அழாத பெரியார் அந்த ராஜாஜி இறந்த போது சிறு குழந்தையை போல் தேம்பி தேம்பி அழுதுகிட்டே ஒரு வாக்கியம் சொன்னார். இந்தியாவின் அறிவு கோபுரம் சரிந்து விழுந்தது என் நண்பன் ராஜாஜியின் மறைவுக்கு பின். அறிவு கோபுரம் சரிந்து விழுந்ததுன்னு சொல்லி எதிரெதிர் துருவங்களாக இருந்த ராஜாஜி இறந்த போது தந்தை பெரியார் அழுத அழுகை இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் நட்பினுடைய உச்ச கட்டம். அந்த நட்பு தான். ஒரு மனிதன் ஜாதி மதம் எல்லாத்தையும் கடந்து ஒருவரை நேசிப்பது எதுலன்னா நட்பில் மட்டும்தான். ராமனை வந்து உறவு பூரா இம்சை பண்ணுச்சு. பெத்த தகப்பன் ராமனை வந்து காட்டுக்கு போடா, என் மனைவி வந்து ஒரு வரம் கேட்டா, கோ டு the forest. யார? ராமனை. Okay my dear daddy, I am ready to go to the forest அப்படின்னு அன்றலர்ந்த மலர் போல அப்பா போ சொல்லிட்டாருன்னு அவ்வளவு மகிழ்ச்சியோட ராமர் போனார். செருப்பு போட்டுட்டு போனார். அதை வந்து அவன் தம்பி புடிங்கிட்டு போயிட்டான். காலு பாதம் அது அந்த காட்டுக்குள்ள போற அண்ணன் முள்ளுகிள்ளு குத்தும்னு தெரியாதா? வேற எதையாவது கேட்டு ஒரு மோதிரத்தை வாங்கிட்டு போ, அல்லது கிரீடத்தை வாங்கிட்டு போ. வந்து அண்ணே உன் ஞாபகமா உன் செருப்பை வச்சு நான் ஆட்சி செய்யலாம்னு இருக்கேன்ட்டு நடடா அப்படின்னு செருப்பை புடிங்கிட்டு போயிட்டார். யாரு? பரதன். லட்சுமணன் பண்ண இம்சை. அவரு அந்த மாரிசன்கிறவன் மானா வந்திருக்கான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு மனைவி வந்து அந்த மானை பிடிச்சி கொடு. யாரு? சீதை. கூடியே அவ்வளவு கஷ்டப்பட்டு லவ் பண்ண சீதை. அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் மெல்லிய முறுவல் என்னை உண்டதே அப்படின்னார். ராமனுடைய சிரிப்பு சீதைய சாப்பிட்டுருச்சான். எப்படி கம்பரு சிரிப்பு சாப்பிடுதுன்னா அப்ப கம்பர் எப்படி அனுபவிச்சு எழுதியிருக்காரு பாருங்க. இப்படி லவ் பண்ண மனைவி அந்த மானை புடிச்சு குடியா அப்படின்னு வந்து ராவணனால கடத்தப்பட்டு அவ்வளவு ஆசைப்பட்ட மனைவியையும் பறி கொடுத்துட்டு இப்படியே உட்கார்ந்தார். அப்ப அந்த சீதையை மீட்பதற்கு கூட உதவி செஞ்சது லட்சுமணன் ஒரு தம்பி மட்டும்தான்.
ஆனா அந்த மிகப்பெரிய படை யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா, குகனோடும் ஐவரானோம், குன்று சூழ் மகனோடும் அறுவரானோம், அகனமர் காதலைய நின்னோடும் எழுவரானோம்னு வேடர்குல தலைவன், குரங்கின தலைவன், ராவணனுடைய தம்பி எல்லாரையும் அண்ணன் தம்பிகளாக நண்பர்களாக ஏற்றுக்கொண்டு அந்த போரிலே ராமன் வென்றான்னா உறவுகளெல்லாம் வேதனைப்படுத்தியது. நண்பர்கள் தான் ராமனை அவனுடைய மனைவியை மீட்பதற்கு உதவி செய்தது. அந்த நட்பு தான் வாழ்க்கையில மிக சிறந்தது அப்படின்னு யாரு இந்த குரூப் சொல்லுது. முடிவுக்கு வரணும். பேராசிரியர் அன்பழகனும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் மிகப்பெரிய நண்பர்கள். 50 ஆண்டுகள் ரெண்டு பேரும் ஒரே அரசியல் கொள்கையில் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எனக்கு நண்பன் என் கலைஞன், கலைஞருக்கு நண்பர் பேராசிரியர். அதுக்கு பேராசிரியர் ஒரு உதாரணம் சொன்னாரு. கலைஞரும் நானும் எப்படின்னா, அவர் பேனா நான் மூடி அப்படின்னார். மூடி இல்லாமல் பேனாவால் இயங்க முடியும், ஆனால் அந்த பேனாவை பாதுகாப்பது அந்த மூடிதான். கலைஞர் என்ற என் நண்பனை இத்தனை ஆண்டுகள் பாதுகாத்தேன் அப்படிங்கிற ஒரு நட்புக்கு ஒரு வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா? இதுதான் நட்பு. எம்ஜிஆரும் கலைஞரும் எப்படிப்பட்ட நண்பர்கள். அடே அப்பா, அவங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம். அப்பையெல்லாம் இப்படி மொபைல் ஃபோனு டைரக்டாக சட்டமன்றத்தை நிகழ்வை நேரடியாக நம்மெல்லாம் பார்க்க முடியாது. சாயந்தரம் என்ன நடந்துச்சுன்னு மாலை முரசு பேப்பரில் போட்டால் தான் சட்டமன்றத்தில் என்ன நடந்துச்சுன்றதே தெரியும். அப்போ எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர், கலைஞர் எதிர்க்கட்சி தலைவர். அப்போ ஒரு சம்பவம் நடக்குது. அப்போ எம்ஜிஆருடைய அமைச்சரவையில் இருந்த ஒரு அமைச்சர், ஒரு பெண் அமைச்சர், அரசாங்க கார் எடுத்துக்கிட்டு ஒரு தனி நிகழ்ச்சிக்கு போயிட்டாங்க. ஆனால் அன்னைக்கு ஒரு ரூல் இருக்கு, அரசாங்க கார் எடுத்துக்கிட்டு தனிப்பட்ட நிகழ்ச்சிக்கு போகக்கூடாது. உடனே திமுக காரங்கள்லாம், கலைஞருடைய ஆட்சியில் இருந்தவங்கெல்லாம், அந்த கட்சிக்காரங்க அந்த காரை போட்டோ எடுத்து, அமைச்சர் தனிப்பட்ட நிகழ்ச்சிக்கு தன் காரை பயன்படுத்தி விட்டார் அப்படின்னு அந்த போட்டோவை கலைஞர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து, சட்டமன்றத்தில் எம்ஜிஆரை நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு அவர் பதில் சொல்லணும், போங்க தலைவரை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. தலைவர் அந்த போட்டோவை வாங்கிட்டு உள்ளே போயிட்டார். சாயந்தரம் வர்றப்ப எம்ஜிஆர் அவர் சிரிச்சுக்கிட்டே வர்றாங்க. போட்டோ கொடுத்த குரூப்பெல்லாம் என்னடா பஞ்சாயத்து ஆகும்னு நினச்சா ரெண்டு பேரும் ஜோக்கடிச்சு சிரிச்சிட்டு வர்றாங்க, என்னடா நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா கலைஞர் என்ன செஞ்சாருன்னா, அந்த ஃபோட்டோவை எம்ஜிஆர்கிட்ட காமிச்சு, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த அமைச்சர் உண்மையிலே எடுத்துட்டு போனாங்களான்னு கூப்பிட்டு விசாரிங்க அப்படின்னோடனே பிடி சரஸ்வதின்ற அமைச்சரை கூப்பிட்டதுக்கு நான் எடுத்துகிட்டு போகல, எங்கள் அம்மா தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த அம்மா எடுத்துகிட்டு போனதுக்கு அமைச்சருடைய பொறுப்பு இல்லை, அதனால் அவங்கள இந்த பிரச்சனையை நான் சட்டமன்றத்தில் கொண்டு வரலன்னு அந்த ஃபோட்டோவை எம்ஜிஆர்டே கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே வர்றப்ப அப்போ கலைஞர்கிட்ட பத்திரிக்கைக்காரங்க கேட்குறாங்க, என்ன அப்படின்னு. எனக்கும் எம்ஜிஆருக்கும் குடுமிப்பிடி சண்டை நடக்கும் என்று எதிர்பார்த்து வந்தீர்கள். எனக்கும் எம்ஜிஆருக்கும் குடுமிப்பிடி சண்டை நடக்க வாய்ப்பே இல்லை. காரணம், எனக்கும் குடுமி இல்லை, அவருக்கும் குடுமி இல்லை. காலை எம்ஜிஆர் வீட்டில் போய் அந்த தொப்பியை கலட்டினதுல இருந்து அரை மணி நேரம் சிரிச்சுக்கிட்டே இருந்தாராம். தனது எதிர்க்கட்சியில் இருந்த ஒருவர் பேசிய அந்த நகைச்சுவையை நாள் முழுவதும் கேட்டு ரசித்த அந்த எம்ஜிஆருங்கிற நண்பன் கடைசியில் எம்ஜிஆர் இறந்த பொழுது யாருக்குமே அழுகாத அழுகை கலைஞர் எம்ஜிஆர் இறந்த போது அழுதார்னா, அரசியலுக்கு அப்பாற்பட்டு கொள்கைக்கு அப்பாற்பட்டு ஒரு மனிதனை நேசிக்க வைப்பது நட்பு என்ற ஒரு அற்புதமான உன்னதமான உணர்வு தான். உறவுகளுக்கெல்லாம் அடையாளம் இருக்கு. என் பிள்ளைக்கு நான் அப்பன்னா என்னுடைய எல்லுங்கிற இன்சியல் என் பிள்ளைக்கு இருக்கும். எங்க அப்பாவுக்கு நான் மகன்னா எங்க அப்பாவோட இன்சியல் முதல் எழுத்து ஐ அப்படிங்கிற இன்சியல் எனக்கு இருக்கும். என் மனைவிக்கு நான் கணவன்னா நான் கட்டின தாலி என் மனைவி கிட்ட இருக்கும். என் தம்பிக்கு நான் அண்ணன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே இன்சியல். எல்லாமே அடையாளங்களோடு தான் உறவுகள் ஏற்கப்படுமே ஒழிய அடையாளம் இல்லாமல் ஒருவரை நேசிக்க வைப்பது நட்பு தான். அந்த நட்பு.
இன்சொலால் ஈரம் அலைப் படரிலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல் முயூவ விளக்க உரை. அன்பு கலந்து வஞ்சம் அற்றவைகளாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய்ச்சொற்கள் இன்சொற்களாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் அறிந்தவர் வாயிலிருந்து பிறந்து அன்பு கலந்து உள்நோக்கம் இல்லாது வருவதே இனிய சொல். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும். இன்சொலால் ஈரம் அலைப் படரிலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல் முயூவ விளக்க உரை. அன்பு கலந்து வஞ்சம் அற்றவைகளாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய்ச்சொற்கள் இன்சொற்களாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் அறிந்தவர் வாயிலிருந்து பிறந்து அன்பு கலந்து உள்நோக்கம் இல்லாது வருவதே இனிய சொல். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும். இன்சொலால் ஈரம் அலைப் படரிலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல் முயூவ விளக்க உரை. அன்பு கலந்து வஞ்சம் அற்றவைகளாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய்ச்சொற்கள் இன்சொற்களாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை.
அறம் அறிந்தவர் வாயிலிருந்து பிறந்து அன்பு கலந்து உள்நோக்கம் இல்லாது வருவதே இனிய சொல். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும். இன்சொலால் ஈரம் அலை படிரிலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல் முயூவ விளக்க உரை. அன்பு கலந்து வஞ்சம் அற்றவைகளாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய்ச்சொற்கள் இன்சொற்களாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் அறிந்தவர் வாயிலிருந்து பிறந்து அன்பு கலந்து உள்நோக்கம் இல்லாது வருவதே இனிய சொல். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும். இன்சொலால் ஈரம் அலை படிரிலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல் முயூவ விளக்க உரை. அன்பு கலந்து வஞ்சம் அற்றவைகளாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய்ச்சொற்கள் இன்சொற்களாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் அறிந்தவர் வாயிலிருந்து பிறந்து அன்பு கலந்து உள்நோக்கம் இல்லாது வருவதே இனிய சொல். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும். இன்சொலால் ஈரம் அலை படிரிலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல் முயூவ விளக்க உரை. அன்பு கலந்து வஞ்சம் அற்றவைகளாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய்ச்சொற்கள் இன்சொற்களாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் அறிந்தவர் வாயிலிருந்து பிறந்து அன்பு கலந்து உள்நோக்கம் இல்லாது வருவதே இனிய சொல். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும். இன்சொலால் ஈரம் அலை படிரிலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல் முயூவ விளக்க உரை. அன்பு கலந்து வஞ்சம் அற்றவைகளாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய்ச்சொற்கள் இன்சொற்களாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் அறிந்தவர் வாயிலிருந்து பிறந்து அன்பு கலந்து உள்நோக்கம் இல்லாது வருவதே இனிய சொல். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும். இன்சொலால் ஈரம் அலை படிரிலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல் முயூவ விளக்க உரை. அன்பு கலந்து வஞ்சம் அற்றவைகளாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய்ச்சொற்கள் இன்சொற்களாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் அறிந்தவர் வாயிலிருந்து பிறந்து அன்பு கலந்து உள்நோக்கம் இல்லாது வருவதே இனிய சொல். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும். இன்சொலால் ஈரம் அலை படிரிலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல் முயூவ விளக்க உரை. அன்பு கலந்து வஞ்சம் அற்றவைகளாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய்ச்சொற்கள் இன்சொற்களாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் அறிந்தவர் வாயிலிருந்து பிறந்து அன்பு கலந்து உள்நோக்கம் இல்லாது வருவதே இனிய சொல். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும். இன்சொலால் ஈரம் அலை படிரிலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல் முயூவ விளக்க உரை. அன்பு கலந்து வஞ்சம் அற்றவைகளாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய்ச்சொற்கள் இன்சொற்களாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் அறிந்தவர் வாயிலிருந்து பிறந்து அன்பு கலந்து உள்நோக்கம் இல்லாது வருவதே இனிய சொல். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும்.